ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனு. என்ன ஃபங்க்ஷன் நான் சொல்கிறேன். நம்ம அண்ணன் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமையல்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் கூட பிறந்த அண்ணன் தான். என்ன ஃபங்க்ஷன்னா, என்னுடைய அம்மா வந்து அங்கன்வாடியில் பணிபுரிஞ்சிட்டு வந்தாங்க. அவங்க அவங்க வந்து ஓய்வு பெற்று வீட்டில் இருக்கிற கடைசி நாள் இது. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுருந்தோம். கேக் வெட்டி நல்லா மாலையெல்லாம் போட்டு பொன்னாடையெல்லாம் போட்டு நல்லா பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணோம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இப்படியெல்லாம் நடக்கும்னு. அம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரம் சொன்னாங்க. நானும் அண்ணனும் தான் கேட்கவே இல்லை. கண்டிப்பாக இத்தனை வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கீங்கம்மா. இன்னொன்று என்னென்னா, அம்மா வந்து அவங்க பிறந்ததுலேருந்து கஷ்டம் மட்டுமே பார்த்தவங்க. ஒரு அவங்களுக்குன்னு ஒரு எதுவுமே செஞ்சுக்கிட்டது கிடையாது. எல்லாமே என் பிள்ளைங்க தான் பிள்ளைங்க தான் அப்படின்னே நினப்பாங்க. அதுக்காண்டி எங்களால் முடிஞ்சது ஒரு ஃபங்க்ஷன் வைப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சோம். ஆனால் இவ்வளோ தூரம் கிராண்டாக ஆகும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் இன்னொன்று என்னென்னா, நாங்கள் மாலையெல்லாம் கேக்கெல்லாம் வாங்கிட்டோம். பொன்னாடை போத்துறதுக்கு சால் வாங்கலை. அப்புறம் பார்த்தா அவங்க மேம், இதுதான் அவங்க மேடம், அம்மா கூட வேலை பார்க்குறவங்க, பெரிய ஆஃபீஸரு. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, மா பொன்னாடையோடு வந்துட்டாங்க. எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். அது ஒன்று தான் மிஸ்ஸிங்காக இருந்தது, அதுவுமே கிடச்சிருச்சு. மாலையெல்லாம் போட்டு பொன்னாடையெல்லாம் போத்தி கேக் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். கேக் வெட்டி முடித்ததுமே அம்மாவுக்கு வந்து ஓவராலாக கிஃப்ட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து நம் என்னுடைய அண்ணன் வந்து செயின் எடுத்திருந்தாங்க. என்னுடைய அண்ணி வந்து தனியாக மோதிரம் ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தாங்க. செயின் எடுத்தது தெரியும் அம்மாவுக்கு வந்து கூட்டு போய் தான் எடுத்தோம். அவங்களுக்கு பிடிச்ச மாடல் வேணும் அப்படிங்கிறக்காண்டி கூட்டு போய் தான் எடுத்தோம். மோதிரம் எடுத்தது வந்து அம்மாவுக்கு தெரியவே தெரியாது. அண்ணனும் அண்ணி எல்லோரும் எனக்கு எங்கள் மூணு பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியும். சஸ்பென்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. ஆனால் மோதிரத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எதிர்பார்க்கலையா அவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒன்றுமே வாங்கலை. ஏன்னா காரணம் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனாலும் என்னால் முடிஞ்சது அவங்க கட்டியிருந்த சேரீ வந்து நான் எடுத்து கொடுத்தது தான். அம்மா என்னால் தங்க பொருள் செய்ய முடியாது, சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை, அதனால் நீங்கள் வந்து நான் எடுத்து கொடுக்குற சேரீயை வந்து நீங்கள் அன்றைக்கி கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்ச சேரீ, இந்த சேரீ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சாஃப்டாக இருந்தது, காட்டனில் ப்யூர் காட்டன் தான், நல்லா இருக்குன்னு சொல்லி விரும்பி கட்டியிருந்தாங்க. அடுத்து வந்து ஓவராலாக காலில் விழுந்து பேரன் பேத்தி எல்லாருமே காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. நான் வந்து வெயிட் பண்ணேன். என்னுடைய கணவர் வந்து வர லேட் ஆயிடுச்சு. அவர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. சரி ரெண்டு பேரும் ஜோடியாக விழலாம், அப்படி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கூட எல்லோரும் இருந்தவங்க எல்லாம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. வாங்கி முடித்தது அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஃபங்க்ஷன் கிராண்டாக நடந்தது.
ஏன்னா இன்னொன்று என்னென்னா, அவங்க வந்து சொல்கிறேன்ல, அடிக்கு மேலே அடி வாங்கினவங்க வாங்கினவங்க. அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து மொதல் அம்மாவை இழந்தாங்க, அப்புறம் அப்பா இழந்தாங்க. அவங்க வந்து அவங்களா கையை ஊனி காலை ஊனி கரணை பாஞ்சேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களாம் எல்லாமே முன்னேறி வந்தாங்க. இதில் வந்து யாரோடைய உழைப்பும் இல்லை. இதில் என்னென்னா, இந்த வேலை வந்து அம்மா சொல்லுவாங்க அடிக்கிற வாட்டி, நீ பிறந்ததுக்கப்புறம் இந்த வேலை கிடச்சது பாப்பா அப்படின்னு சொல்லி என்னைக்கு உதாரணமாக சொல்லுவாங்க. எனக்கு அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, யாரோ சோசியர் சொன்னாராம். ஆனால் அவங்க சொன்ன மாதிரியே உடனே அந்த வேலை கிடச்சதா அம்மா சொன்னாங்க. நான் பிறந்து ரெண் ரெண்டு வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்த வேலைக்கு சேர்ந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க. அப்புறமேட்டு வந்து மாமா வந்தாங்க, அம்மாவோட தம்பி. அவங்களுக்கு கேக் ஊட்டிட்டு அவங்க குழந்தைங்க எல்லாருக்கும், வீட்டுக்கார அம்மா குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் ஊட்டிட்டு அப்புறம் நம்ம பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. மெயினாக அவங்க கூட வேலை பார்த்தவங்களுக்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. நான் உன் சொன்னவங்களாம் வருவாங்களான்னு தெரியல பாப்பா அப்படின்னு வேறு அம்மா சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. உண்மையிலேயே அம்மாவுக்கு இன்னும் ரொம்ப ஆச்சரியம் வந்ததில். அப்புறம் அவங்க கூட வேலை பார்த்த நர்ஸு, வேலை பார்த்தவங்கன்னா கூட ஸ்கூலுக்கு வருவாங்க இல்லையா, நர்ஸு அவங்க குழந்தைங்க ஊசி போட இந்த மாசமாக இருக்கவங்களுக்குலாம் பார்க்குறதுக்கெல்லாம் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க போல். அவங்களும் வந்துட்டாங்க. அவங்க வந்து என் பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணி நல்லா இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாருமே கண்ணு கலங்கிட்டாங்க. இந்த அவங்க அந்த நர்ஸ் அவங்க வந்து ரொம்ப ஃபே சென்டிமெண்ட்டாக பேசிட்டு, நான் வந்தால் அம்மா சாப்பிடாம அனுப்ப மாட்டாங்க, அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, இனிமேல் வந்து நான் எப்படி அங்கே போகிறது, அவங்க போகும்போதெல்லாம் எனக்கு அவங்க ஞாபகம் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா சொன்னாங்க, நான் எப்போயுமே வருவேன், என்னை நினச்சா வந்துடுவேன், நீ நினச்சி கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு இது பண்ணாங்க. எங்களுக்கே எனக்கே அவங்க அப்படி பேசும்போது கண்ணெலாம் கலங்கிருச்சு. சரி, அது ஒரு சந்தோஷந்தான், ஒரு பக்கம் வருத்தமும் தான், எல்லாரையும் மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு இன்னும் ஆள் அடுத்து வந்துக்கிட்டே இருந்தாங்க, ஒவ்வொரு ஆளாக போக போக. ஏன்னா அவங்க சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல தானே வருவாங்க. எல்லாருமே மொத்தமாக வரல, தனித்தனியாக தான் அவங்க கொஞ்சம் பேராக வந்தாங்க, மூணு பேர் நாலு பேருமா வந்தாங்க. அப்புறமேட்டு நம்ம ஊரில் இந்த இவர் இவர் இருக்கார் இல்லையா, இவர் சாமியாடி, கருப்பசாமியாடி, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. வாங்கிட்டு அவர் திருநீர் பூசி விட்டு நல்லா ஓ ரெஸ்ட் எடும்மா அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் வேலையிலேருந்து உனக்கு ஓய்வு கிடச்சிருச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அப்புறம் அவங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகையும் சாப்பிட வச்சு அனுப்பிட்டோம். அடுத்து வந்து நம்ம பக்கத்தில் உள்ளவங்க, சித்தி, தங்கச்சி, அப்புறம் நாத்தனார் எல்லாருமே வந்திருந்தாங்க. அம்மா கூட கூட பக்கத்தில் இருந்து பேசுகிறவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷம், எல்லோரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, தங்கச்சி வாயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையுமே பேசிட்டு நல்லா ஃபோட்டோ எடுத்துகிட்டு கேக்கு ஊட்டிட்டு எல்லாம் நக்கல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் சித்தி நம்ம கூடயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்தவங்கெல்லாம் என்னோடய தங்கச்சியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தா. நல்லா இருந்தது ஃபங்க்ஷன், பயங்கரமாக போச்சு, பட்டையை கிளப்பிச்சு பார்த்துக்குங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அம்மாவுக்கு ரொம்ப எவ்வளோ ஹாப்பின்னு இன்னும் நான் அதை பற்றி பேசவே இல்லை அவங்கக்கிட்ட.
உங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன் நடந்தது சந்தோஷமாக இருந்துச்சாம்மா அப்படின்னு நான் கேட்கவே இல்லை. எப் உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. அவங்க ஹாப்பியாக இருந்தாங்களோ இல்லையோ, நாங்கள் நல்லா ஜா ஃபங்க்ஷன் வச்சு நல்லா கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த இதில் வந்து ஃபங்க்ஷன் முடியுமே ஈவினிங் வந்து நைட்டு வந்து ஒரு இன்னொரு ஃபங்க்ஷன் இருந்தது. என்ன ஃபங்க்ஷன்னா, என்னோடய தங்கச்சி மாப்பிள்ளைக்கு பர்த்டே. அது எங்களுக்கு தெரியவே தெரியாது, காலையில் தான் தெரியும். அதையும் செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நைட்டு ஈவினிங்க்கு வந்து நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறமேட்டு எங்கள் பெரியம்மா இருக்காங்களே, எங்கள் அம்மாவோட அக்கா, அவங்க வந்து பலாப்பழம் வாங்கி வச்சுருந்தாங்க. ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலாப்பழத்தை கட் பண்ணி எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு என் கொழுந்தனுக்கு வந்து கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கேக்கெல்லாம் வாங்கி முதல்ல வச்சுருந்தாங்க. வச்சுருந்ததை அப்புறம் சஸ்பென்ஸாக அவனுக்கு வெட்டினோம். வெட்டி முடித்ததும் ரொம்ப ஜாலியாக இருந்தது. அப்புறம் ரொம்ப மறக்கவே முடியாது, நல்லா ஃபங்க்ஷன் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பிஸியாகவே தான் இருந்தோம். அப்புறம் மறுநாள் ஞாயிற்றுக்கிழம ஒரு மொட்டை ஃபங்க்ஷன் வீடு, அதுக்கும் போயிட்டோம். போயிட்டு வந்தால் ஒரே அலைச்சல் தாங்க. அலைஞ்சிட்டு அப்புறம் மறுநாள் வந்து என்னோடய கணவருக்கு வந்து செக்கப்புக்கு போயிருந்தோம். அவருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவருக்கு செக்கப்புக்கு போயிருந்தோம். செக்கப் போயிட்டு அப்புறமேட்டு தான் வீட்டுக்கு வந்தோங்க. பங் வீடியோ போடவே எனக்கு டைமே இல்லை, அதனால தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். அம்மா வந்து ஜூன் முப்பதோட ரிட்டையர்ட் ஆகி முடிச்சிட்டாங்க. அப்புறம் என் வீட்டுக்கார் வரையும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. திருநீர் பூசிட்டு என் பையனை பார்த்தீங்களா, என் பையன் எங்கள் அம்மாவோட வளர்த்தியாக இருக்கான். அவனுக்கு திருநீர் பூசி விட்டு அம்மா இது பண்ணாங்க. அடுத்து ஆள் வந்து ஓராளாக வந்து கிஃப்ட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சேரீ முக்கால்வாசி சேரீ தாங்க அதிகமாக வந்தது. அப்புறம் எங்கள் அம்மா, நீ ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா ஜாலியாக போச்சு. இந்த பிற பிறந்தநாள் செலிப்ரேஷன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நல்லா பயங்கரமாக இருந்தது. அந்த டேயை மறக்கவே முடியாது எங்களுக்கு. நல்லா ஜாலியாக பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். ஒரே பிஸி தான் பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு சில வார்த்தைகள் வந்து யாராவது மனசு கஷ்டப்பட்டிருந்தா சாரி. எனக்கு தெரிஞ்சதை நான் பேசியிருந்தேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.